மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் AGS entertainment வழங்கும் அல்லு அர்ஜுன் நடிக்கும் Pushpa 2 டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Ramanathapuram மாவட்டத்தைச் சேர்ந்தவர் பாலசுப்ரமணியன். இவருக்கு 60 வயதாகிறது. தங்க நகையை வாங்கி விற்பனை செய்வதும் கைமாற்றி விடுவதுமான தொழிலை செய்து வருகிறார். மதுரை, ramanathapuram ஆகிய பகுதிகளில் உள்ள நகை கடைகளில் நகையாகவோ அல்லது தங்க கட்டிகளாகவோ வாங்கி அதனை சென்னை உள்ளிட்ட பெருநகரங்களில் விற்பனை செய்து வருகிறார். அந்த வகையில் கடந்த 23ஆம் தேதி சென்னையிலிருந்து 2 கிலோ தங்கத்தை வாங்கி வந்த சுப்பிரமணியன் பாண்டியன் எக்ஸ்பிரஸ் ரயில் மூலம் அடுத்த நாள் காலை மதுரைக்கு வந்துள்ளார். அப்போது அவர் ரயில் நிலையத்திலிருந்து வெளியே சென்று கொண்டிருந்த போது திடீரென காரில் வழிமறித்த 5 பேர் கொண்ட கும்பல் சுப்பிரமணியனை கத்தி முனையில் மிரட்டி கடத்திச் சென்றுள்ளனர். இதையடுத்து மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள கிடாரிப்பட்டி கிராமத்தில் ஆட்கள் இல்லாத இடத்தில் வைத்து 2 கிலோ தங்க நகை மற்றும் பாலசுப்ரமணியனின் செல்போன், 3500 ரூபாய் பணம் ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு அவரை காரிலிருந்து இறக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இதனிடையே பாதிக்கப்பட்ட சுப்பிரமணியன் உடனடியாக ஊருக்கு சென்று அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து போலீசார் அவரிடம் விசாரணை செய்த போது சம்பவம் நடந்த இடம் மதுரை ரயில்வே நிலையம் என்பதால் மதுரை திலகர் திடல் காவல் நிலையத்திற்கு சுப்பிரமணியனை அனுப்பி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து திலகர் திடல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். ரயில் நிலையம் மற்றும் காரில் கடத்தப்பட்ட இடம், அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி 3 தனிப்படை அமைத்து போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். சுப்பிரமணியன் வாக்குமூலத்தை வைத்து காரில் கடத்தப்படும் போது 5 பேர் இருந்ததாக தெரிவித்ததின் பேரில் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் கார் பதிவெண் கொண்டு விசாரணை நடத்தி வந்தனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் சுப்பிரமணியன் சென்னை சவுகார்பேட்டையில் அடிக்கடி நகை வாங்கி வந்ததும் அவரை போன்று மற்றொரு நகை புரோக்கரான நாகேந்திரன் என்பவரின் தூண்டுதலின் பேரில் மற்றவர்கள் செயல்பட்டதும் தெரியவந்தது. போலீசார் நடத்திய தீவிர வேட்டையில் கடத்தலில் ஈடுபட்டது மதுரை மாவட்டம் மேலூர் அருகே சரிக்குவளையப்பட்டியைச் சேர்ந்த பாக்கியராஜ், முத்து மணிகண்டன், முத்துலிங்கம் என்பது தெரியவந்தது. முதற்கட்டமாக 3 பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடம் தீவிர விசாரணை நடத்தி வந்தனர். அதில் சென்னையிலிருந்து பாலசுப்ரமணியன் அடிக்கடி மதுரைக்கு தங்க நகைகளை கிலோ கணக்கில் வாங்கி வந்துள்ளார். இதனை அறிந்த நாகேந்திரன் தங்களை தூண்டியதாகவும் அதன் பேரில் கடத்தலில் ஈடுபட்டதாக பிடிபட்ட மூவரும் தெரிவித்தனர். போலீசாரின் தொடர் விசாரணைக்கு பிறகு 3 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த கடத்தலில் மூளையாக செயல்பட்ட சென்னையைச் சேர்ந்த நகை புரோக்கர் நாகேந்திரன் மற்றும் செல்லப்பாண்டி ஆகியோரை தீவிரமாக தேடி வந்தனர்.
உள்ளே நாங்கள் ஃபினிஷ் பண்ணி எல்லா ப்ராப்பர்ட்டி ரிகவர் பண்ணிட்டு ஆல் the accused secured. அதில் 4 பேர் மேலே ஆல்ரெடி ப்ரீவியஸ் ஆஃபென்ஸ் இருக்குது. ஒரே ஒரு பேர் மேலே ப்ரீவியஸ் ஆஃபென்ஸ் இல்லை.
நாலு பேரில் ஒரே ஆள் மேலே சிமிலர் ஆஃபென்ஸ் இருக்குது. எதுக்கு முன்னாடியுமே அவருக்கு he was remanded by Sivaganga police. So இதை அக்கரன்ஸும் சிமிலர் மோடஸ் ஆப்ரண்டிலே பண்ணிட்டாங்க. ஸோ க்ளூ இருந்துச்சு நமக்கு. இது நிறைய எஃபர்ட்ஸ் எடுத்தாங்க accused to hide their identity. இருந்தாலும் investigation team proper search conduct பண்ணி they secured all the accused. And முக்கியமான விஷயம் வந்து complete property 2054 grams gold is recovered. அதுதான் முக்கியமான விஷயம். அண்ட் it's worth around 1.5 கோடி. அதுதான் இம்பார்ட்டன்ட்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.